Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி வந்து பிடி பதினாறாவது ட்ரா. சரிங்க, இந்த பிடியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்துச்சு. இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங்கு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம ஆல் போர்டில் அஞ்சு எட்டு ஒன்று அப்படின்னு கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு ஆடினாங்க. ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தாங்க, ஒரு அருமையான மெத்தட். ஏன்னா கண்டிப்பாக இதை ஆடுவாங்க. ஏன்னா மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர். இப்போ எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை நாள் பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா இருபத்தஞ்சு நாள் பெண்டிங். சரிங்களா, எட்டாம் நம்பர். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்னா ஒரு இருபத்தி நாலு நாள் பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்னா ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங். சரிங்களா, எல்லா போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருந்துச்சு. இதில் ஏ போர்டு வந்து நமக்கு இருபத்தி அஞ்சு, பி போர்டு வந்து இருபத்தி நாலு, பி போர்டு இருபத்தி நாலு அஞ்சாம் நம்பரு, சி போர்டு வந்து நமக்கு முப்பத்தி அஞ்சு. அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருந்துச்சு. அதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், அதைத்தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா, இதில் நாலாம் நம்பர் கொஞ்சம் சேர்ந்து வரும்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா நாலாம் நம்பருக்கு பதிலாக நமக்கு வேறு ஏதாவது நம்பர் வரும்னு எதிர்பார்த்தேன். பட் ஒன்றாம் நம்பரே நமக்கு எதிர்பார்த்தபடியே நமக்கு வந்துருச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான் இன்றைக்கி வந்து நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு அருமையான ஒரு மெத்தட். ஏன்னா இன்றைக்கி எல்லா நம்பருமே பெண்டிங் நம்பராக தான் இருந்துச்சு. நீங்கள் எட்டாம் நம்பர் எடுத்தாலும் சரி, எட்டாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான், அஞ்சாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான், ஒன்றாம் நம்பரும் நமக்கு பக்காவான ஒரு பெண்டிங் நம்பர் தான் மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங். ஏன்னா நேற்றே வந்து நம்ம என்ன சொன்னோம்னா எழுநூற்றி பதினொன்றுல ஒன்றாம் நம்பரை கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல எட்டாம் நம்பர் ஆடுவாங்க. இதுவே உங்களுக்கு பெரிய விஷயமா போச்சு. அதில் ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக கிடச்சிது. இதில் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால் நம்ம இதை சேர்த்து வச்சு கொடுத்த ஒரு அருமையான மெத்தேடு. ஒன்று சிம்பிளுங்க, இதுலேருந்து ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து எட்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு ஒரு நம்பர் எதிர்பார்த்தோம். சரிங்க, அது வந்து நமக்கு என்ன எதிர்பார்த்தோன்னா எப்போயுமே ஒன்பதுக்கு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அந்த வ வகையில் நமக்கு ஒன்பதுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணோம். அது வந்துருச்சு. அதே மாதிரி அடுத்தபடியாக நம்ம வந்து அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லா போர்டுலேயுமே நமக்கு வந்து வந்துருந்துச்சு. ஆனால் அஞ்சாம் நம்பர் பி போர்டில் மட்டும் வரவே இல்லை. நேற்று தான் நம்ம திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவு பண்ணிகிட்டே இருந்தோம், பி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் வரலங்க அப்படின்னு. அது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதனால தான் ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு கொடுத்தோம். எங்கேயாச்சும் ஒரு பக்கம் மேட்ச் ஆகி அஞ்சாம் நம்பர் வந்து விழுந்துடும். ஏன்னா திரும்ப திரும்ப எனக்கு அஞ்சாம் நம்பர் ஆல் போர்டுலேயாகட்டும், அதே மாதிரி ஒரு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப அஞ்சாம் நம்பர் திரும்ப திரும்ப காமிச்சதுனால நம்ம அஞ்சாம் நம்பரே கொண்டு வந்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எழுநூற்றி பதினொன்று, நம்ம நேற்றே அதே சொன்னோம், எழுநூற்றி பதினொன்றுலேருந்து ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக கொண்டு வருவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது போக ப்ளஸ் நமக்கு அதில் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர். அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக இதான் வரும்னு எதிர்பார்த்தோம். சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு எஸ்எஸ் கம்யூனிட்டராக இருக்குது. எஸ்எஸ் நாளைக்கு எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துருவோமா?
அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்எஸ் கம்பெனியோட நானூற்றி எண்பத்தி ஒன்றாவது குழுக்கள். சரிங்களா? இதுதான் நாளைக்கு இருக்க போது. நாளைக்கு வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்எஸ் நானூற்றி எண்பத்தி ஒன்றாவது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஜீரோ எழுபத்தி ரெண்டு அப்படின்னு ஆடுறாங்க. அதே மாதிரி முந்நூற்றி அறுபத்தி ஏழு. சரிங்களா? மூணு ஆறு ஏழு முந்நூற்றி அறுபத்தி ஏழு நானூற்றி எண்பத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி இருக்குது, ட்ரா நம்பராக இருக்குது. அது போக வந்து எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்கிறது என்னென்னு கேட்டால் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது வந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு வந்து போன வாரம் நமக்கு ரிசல்ட்ஸில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது மேலே இருக்கிறது வந்து ஜீரோ எழுபத்தி ரெண்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர். சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பரு இன்னும் கூட பக்காவாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னன்றதை பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு வரணும். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனி இது. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுவாங்கன்னு நல்லாவே தெரியும். எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது எஸ்எஸ். சரிங்களா? எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுவாங்கன்னு தெரியும். அதை கனெக்ட் பண்ணி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து பதினஞ்சு, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு, அடிச்சிட்டாங்க செம்மையாக ஒன்றாம் நம்பர். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பத்து. சரிங்களா? நீங்கள் பெண்டிங் நம்பர் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு என்ன நம்பர் வருதுங்கிற ஒரு ஐடியா ஐடியல் ஐடியாலஜி கிடைக்கும். சரிங்களா? சி போர்டில் அவ்வளோதான் பெண்டிங் நம்பர், ரெண்டாம் நம்பர். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு பதினொன்று, சி போர்டில் வந்து நமக்கு நேற்று ரிசல்ட் வந்துச்சு முதல்ல ரெண்டு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அடுத்துக்கு அடுத்தபடியாக நமக்கு வந்து நாலாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் நாலாம் நம்பர். ஆமாம், நாலு நம்பர் இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். பட் நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா நாலாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர்னு உங்களுக்கு வந்து நாளையோட சேர்த்துனா ஒரு பத்து நாளைக்கு மேலே தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருது. இன்னையோட இதில் கொஞ்சம் தப்பாக தான் காமிக்குது. பட் இருந்தாலும் நமக்கு பத்து நாளைக்கு மேலே இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு, ஒரு இருபத்தி மூணு நாளாக இருந்துச்சு வந்துருச்சு. சி போர்டில் வந்து இன்னும் ஒரு எட்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங். அதுக்கு அடுத்தபடி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏற்கனவே நமக்கு வந்துருச்சு, ஏற்கனவே ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு மூணு, சி போர்டில் வந்து ஒரு பதினாறு நாளாக பெண்டிங், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் அதிகமாக இருக்குது இப்போது. அதுக்கு ஏழாம் நம்பர் வந்து பதினொன்று நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு நாளாக இருக்குது, சாரி பதிமூணு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு வந்து ஏழாம் நம்பர் வந்து ஒரு அஞ்சு நாளாக இருக்குது. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ரெண்டு போர்டுமே ரெண்டு போர்டுமே ஆவரேஜாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து இருபத்தி நாலு நாளாக இருந்துச்சு, அதை எனக்கு எடுத்துட்டாங்க ஜீரோ. நீ பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு, சி போர்டில் ஒரு ஆறு, இவ்வளோ தான் பெண்டிங். சரிங்க. அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் நேற்று வந்துச்சு, நேற்று வந்து ஒன்று, பி போர்டில் வந்து இன்னும் ஒரு ஏழு, சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங். அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து ஒரு நாலு, இதில் வந்து நமக்கு ஒரு ஒன்று, அவ்வளோதான். இவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். அப்போ நாளைக்கு என்ன நம்பருங்க வருது அப்படின்னா எனக்கு ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறேங்க, ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு திரும்ப ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னா இன்றைக்கி எட்டுக்கு ஆறுன்னு ஆடுறேன், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ரெண்டு ரெண்டு டைம் நம்ம கொடுத்த நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். ஏன்னா இந்த ட்ராவில் வந்து ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதிகபட்சமாக நம்பர் இது ரெண்டும் ஆடாமல் வரவே மாட்டாங்க, விடவே மாட்டாங்கன்னு நம்ம நல்லா தெரியுது. அது மாதிரி நம்பரில் ஒரு நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். அப்படி இல்லைன்னா நாலாம் நம்பர் வரணும். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். ஏன்னா ஆறு நாலுங்கிற ரெண்டு நம்பருமே, ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து எட்டு, எட்டுக்கு ஆறு, எட்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்குறதுல ஒரு பத்து ட்ரா கொடுத்தோம்னா நமக்கு கண்டிப்பாக வந்து ஒரு மூணு ட்ரா தான் மிஸ் ஆகும். மற்றபடி ஏழு ட்ராவும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு தனித்தனியாக பேட்டர்ன் வச்சுருக்கிறோம், அந்த அளவுக்கு தனித்தனியாக கணக்கு வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கவனமாக பார்க்குறோம். எஸ்எஸ் கம்பெனி எஸ்எஸ் கம்பெனி இந்த மாதிரி தான் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு தனியாக ஒரு கணக்கு வச்சுருக்கோம். அந்த கணக்கை மீறி ஆட மாட்டாங்கிற ஒரு கணிப்பு தான். இப்போ ஒரு கம்பெனி இப்படி ஆடுவாங்கங்கிற ஒரு கணிப்பு நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கணும். அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம ஜெயிக்கணும்னா ஒரு கம்பெனி எப்படி ஆடுவாங்கிற அந்த கணிப்பு நமக்கு தெரிஞ்சால் தான் நம்ம ஜெயிக்க முடியலன்னா ஜெயிக்கவே முடியாது. அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு எட்டாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு இந்த டைம் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, நானூற்றி எண்பத்தி ஒன்று, இதில் ரெண்டு எட்டாம் நம்பர் கிடச்சிருச்சா, அது போக ஒரு மூணாம் நம்பர் இருக்கா, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் எட்டாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிகமாக அது போக நமக்கு அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் திரும்ப எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் என்னத்தினா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா அது ஒரு இப்போ பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது பி போர்டில். அது நமக்கு திரும்ப ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கேயாச்சும் ஒரு பக்கம் திரும்ப வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் அங்கே வச்சு ஆடுறதுக்கும் ப்ளே பண்ணுறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் நமக்கு இருக்கும். அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டு. அதுவும் போக இன்றைக்கி எஸ்எஸ் கம்பெனி ட்ரா. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பரு நமக்கு சுத்தமாக ஆடுவாங்க, கண்டிப்பாக ஆடுவாங்க, சரிங்களா? அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு வந்து ஒன்பது நம்பர் மேலே டவுட்டு. ஏன்னா ஒன்பது நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடணும். ஏன்னா அது கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இன்னையோட சேர்த்து இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கு. அது போக ஒன்றுக்கு ஒன்பது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடும். சின்னதுக்கு பெருசு, பெருசுக்கு சின்னது தான் எப்பயுமே வந்து கேஎலாக பொறுத்த வரைக்கும் அதிகமாக பெனிஃபிட் ஆடக்கூடிய நம்பர் என்னென்னா சின்ன நம்பர் கொடுத்தாங்கன்னா அதுக்கு நேர் பெரிய நம்பர் கொடுத்துருவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோ ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர் கொடுக்குறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகும். ஒன்றாம் நம்பருக்கு இன்னொரு நம்பர் மேட்ச் ஆகுமேனா கண்டிப்பாக ஆமாம், ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஒன்றுக்கு ஏழுங்கிறதும் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். இந்த மாதத்துலேயே நமக்கு நிறையா கிடச்சிருக்கு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன்னா இந்த செக் பண்ணி பார்ப்பேன், இந்த மாதம் அது சூட்டபிள் ஆகுமா, சூட்டபிள் ஆகாதா, ஆகுமா ஆகாதா, வருமா வராதா, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ ஒரு நம்பர் நம்ம கெஸ் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த நம்பர் இந்த மாதத்தில் இந்த நம்பருக்கு இந்த நம்பர் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். பார்க்காம ஆடக்கூடாது, ரொம்ப தப்பாக போகும், அது தோல்வியில் தான் போய் முடியும். அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்குங்க. நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மாதம் இந்த நம்பர் நமக்கு சூட்டபிள் ஆகுமா, இந்த நம்பருக்கு இந்த நம்பர் ஆடுவாங்களாங்கிறத பார்க்கணும். இந்த மாதம் ஆறு ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு சாரி ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு கிடச்சிருக்கு. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? ஏன்னா ஒரு நம்பர் சாத்தியம் இல்லாத நம்பரை நீங்கள் கணக்கில் கொண்டு வராதிங்க, கொண்டு வந்து தோல்வியை தழுவாதீங்கிற நான் தெளிவாக புரியுதா?
அதே மாதிரி இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் வரணும், எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. ப்ளஸ் அது போக ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.